Kovai M P வேட்பாளர்களின் கனிவான கவனத்திற்கு.
எந்த ஒரு நகரம் நல்ல வளர்ச்சி அடையணும், அங்கே பொருளாதாரமெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னா உள்கட்டமைப்பு வசதிகள்லாம் வந்து நல்லா இருக்கணும். அந்த வகையில் கோயம்புத்தூர் எடுத்துட்டிங்கன்னா முக்கியமான ஒரு இதாக இருக்கிறது வந்து இந்த நம்மளுக்கு ஒரு தடையாக இருக்கிறது வந்து airport. ரெண்டாயிரத்தி பத்து உலக செம்மொழி மகாநாடு கோவையில் நடந்தப்போ நம்ம கோவை விமான நிலையத்தை வந்து ஒரு சர்வதேச விமான நிலையமாக அறிவித்து அதுக்குண்டான விரிவாக்க திட்டத்தை விரிவான விரிவாக்க திட்டத்தை ஒரு தயாரித்திருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு nine hundred and odd acres எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ நிறைய விவசாயிகள் அந்த பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னு அரசாங்கங்கள்லாம் வந்து உட்கார்ந்து பேசி அந்த நிலம் எடுக்கிறத நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஆறுநூற்றி இருபத்தெட்டு ஏக்கராக வந்து ஒரு குறைச்சி என்னென்ன வசதிக்கு தேவையோ அந்த மாதிரி ஒரு திட்டத்தை தயாரித்தாங்க. இப்போ சமீப காலத்தில் அந்த விரிவாக்க திட்டத்துக்கு தேவையான ஒரு கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இடங்களெல்லாம் வந்து மாநில அரசு வந்து எடுத்துட்டாங்க. எடுத்து மத்திய அரசுக்கு ஒப்படைக்கிற வேலையில் அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பாலிசி டிசிஷன் இருக்கும்போது சம் கண்டிஷ்னல் ஹேண்டிங் ஓவர்னு சொல்கிறாங்க. அந்த இதில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சின்ன வேற்றுமை இருந்தங்காட்டி இந்த இதையை வந்து எடுத்து கொடுத்த இடத்த வந்து இன்னும் மத்திய அரசு அவங்க ஏற்றுக்கல. ஏற்றிருந்தாங்கன்னா அது airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா எடுத்துட்டு உடனடியாக விரிவாக்கத்தை செஞ்சுருப்பாங்க. இப்போ election சூழ்நிலையில் இருக்கிறோம். தேசிய கட்சிகள் மாநில கட்சிகள்லேருந்து நிறைய பேர் இங்கே போட்டி போடுறாங்க. இந்த கோவை மேலே அவங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு பற்று இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோன்னா, election முடிஞ்சோடனே தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிற எம்பி அவங்க வந்து மத்திய அரசில் உட்காந்து இந்த மாநில மத்திய அரசுக்குள்ளே இருக்கிற இந்த சில சில பாலிசி டிசிஷன்லாம் அமிக்கபிளாக செட்டில் பண்ணி இந்த விரிவாக்க திட்டத்துக்கு உண்டான land எடுத்து உடனடியாக airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்து ஒரு விமான நிலைய விரிவாக்கத்தை உடனடியாக தொடங்க வேண்டும் என்று என்கிறது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்னன்னு சொன்னால், இப்போ இருக்கிற runway ஃபெசிலிட்டியை வச்சுட்டு A three T twenty one size ஏர்கிராஃப்டை வந்து ஹேண்டில் பண்ணலாம். இப்போ வந்து போயிட்டுருக்கு. அந்த சூழ்நிலையில் வந்து இந்த வசதியை வச்சு A three twenty one flight தினம்தோறும் சிங்கப்பூருக்கு ஒரு ஃப்ளைட்டும் து துபாய்க்கு ஒரு ஃப்ளைட்டு கொடுத்தா உலக அளவில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் நம்ம வந்து போயிடலாம் வரலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு டொமஸ்டிக் ஃப்ளைட்டும் ரெண்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட், அதுவும் அந்த ரெண்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் வந்து வீக்லி ஃபைவ் டேஸ் தான் வந்துட்டுருக்கு. இந்த நேரத்துலேயே நம்ம பொருளாதாரங்கள் எப்படி இருக்குது? இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு ரொம்ப லேட்டாக நீங்கள் மெட்ராஸ், பெங்களூர், கொச்சின் இந்த ஏரியாலாம் கம்பேர் பண்ணும்போது இப்போ தான் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் கொஞ்சம் நிறையா வந்துட்டுருக்கு. இது வராத காரணம் வந்து குறிப்பாக நம்ம வந்து airport வசதி குறைவாக இருக்குது, டைரக்ட் ஃப்ளைட்ஸ் இல்லாமல் இருக்கிறங்காட்டி வேறு ஊர் வழியாக வர்றவங்களுக்கு அவங்களுக்கு வர்றப்போ ஒரு நாள் காலதாமதம் ஆகுது, போகிறதுக்கு ஒரு நாள் காலதாமதம்னா ரெண்டு நாள் வேஸ்ட் ஆகிறங்காட்டி நிறைய பேர் கோயம்புத்தூர், பெங்களூர், ஹைதராபாத், கொச்சின் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அவங்க தொழிலை கொண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி விரிவாக்க திட்டத்துலேயும் இந்த உடனடியாக இந்த ரெண்டு ஃப்ளைட்டையும் போட்டால் நேரடியாக வர இதில் கோயம்புத்தூருக்கு இப்போ வந்திருக்கிற ஐடி இண்டஸ்ட்ரீஸுக்கு ஒரு நல்ல பூம் வரும். அது போக இல்லாமல் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுற தொழில் நிறைய இருக்குது. அந்த தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த கன்சைன்மெண்ட் அவங்களோட இது கார்கோவை அனுப்புறதுக்கு எந்த மூலைக்கு இருந்தாலும் ஒரே நாளில் வந்து சேர்த்துற அளவுக்கு வசதி வேணும்னா இங்கேருந்து ஒரு டைரக்ட் ஃப்ளைட் வேணும். அதை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற எம்பி வந்து முதலாவது கோரிக்கையும் ரெண்டாவது கோரிக்கையும், இந்த ரெண்டாவது கோரிக்கை வந்து விரைவாக பண்ணிடலாம். ரெண்டு ஃப்ளைட்டு, ஒரு ஃப்ளைட்டு வந்து துபாய்க்கும் ஒரு ஃப்ளைட் வந்து சிங்கப்பூருக்கும் தினந்தோறும் வந்ததுன்னா இந்த இதையெல்லாம் நம்ம வந்து இது பண்ணி சமாளிச்சுட்டு நல்லபடியாக ஒரு க்ரோத்து கோயம்புத்தூருக்கு இருக்கும். உள்கட்டமைப்புங்கிறது தான் முதன்மையானது. அதை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி செய்வார்னு நம்பிக்கை இருக்குது. எல்லா கேண்டிடேட்டும் இதை மனசில் வச்சு எங்களோட கோரிக்கை வெற்றியை பெற்றுன்னு நிறைவேற்றுவாங்கன்னு என்னோடய நம்பிக்கையாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் airport டை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ திருப்பூர் எக்ஸ்போர்ட்டுக்கு அவங்க வந்து டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் இருக்குது. அவங்க இப்போ அனுப்புகிற துணிகளெல்லாம் வந்து எய்தர் கொச்சின், திருச்சி, சென்னை, பெங்களூர் வழியாக தான் அனுப்புகிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு வந்து காலதாமதம் நிறைய ஆகுது. ஜுவல்லரி இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. இது இல்லாமல் வந்து நம்மளுக்கு இன்னொரு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கிறது வந்து ஹாஸ்பிட்டல். நம்மளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சர்வதேச தரத்தில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ இங்கே மெடிக்கல் டூரிசம் வளர வேணும்னா நம்மளுக்கு டைரக்ட் ஃப்ளைட் கோயம்புத்தூருக்கு இருக்கணும். அந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான multi speciality hospital, corporate hospital, speciality hospitals எல்லாம் நிறைய வந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு நேரடி விமானம் வந்து சர்வதேச அளவில் இருந்தால் தான் அங்கேருந்து வர்ற இன்டர்நேஷ்னல் பேஷண்ட்ஸு இங்கே வர்றக்கோ ஒரு மருத்துவர் வெளியிலிருந்து வர்றக்கோ அது வந்து சௌரியமான இருக்கும். இந்த இதுகளெல்லாம் நம்ம காலகட்டத்தில் வச்சுக்கணும். அது மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு விரிவாக்கத்தை உடனடியாக தேர்ந்தெடுக்கப்படுற எம்பி செய்யணும். சின்ன சின்ன நகரங்கள் நம்மளுக்கு பின்னால் ஆரம்பித்த ஏர்போர்ட்டுகள், விரிவாக்கம் பண்ண ஏர்போர்ட்டுகள்லாம் இன்றைக்கி பெரிய அளவில் வளர்ந்துருக்குது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டாவது பெரிய தொழில் நகரம். ஆல் இண்டியாவில் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் பத்து தொழில் நகரங்களில் கோயம்புத்தூர் ஒரு முதன்மையாக இருக்கிறது. நம்ம ஊரை எடுத்துட்டிங்கன்னா motor pump industry, textile, grinders, engineering industry, auto components, இந்த மாதிரி பல்வேறு விதமான தயாரிப்புகள் இருக்குது. அந்த தயாரிப்புகளுக்கு வந்து இந்த மாதிரி சந்தைப்படுத்தும் போது இந்த மாதிரி விரிவாக்க திட்டங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் இது மாதிரி நம்மளுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அதை கருத்தில் வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற எம்பி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க முதல் கோரிக்கையாக இதை எடுத்து பண்ணால் அவங்களுக்கு ஒரு வெற்றியாக இருக்கும், கோயம்புத்தூர் மக்களுக்கும் ஒரு வெற்றியாக இருக்கும்.